Welcome friends, நான் ganesh. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, WhatsApp வந்து புதுசாக ஒரு அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன அப்டேட் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் இல்லாட்டினா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் சிம்பல் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து புதுசாக WhatsAppல என்ன அப்டேட் பண்ணியிருக்காங்க அதை பற்றி பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம வந்து WhatsAppல நார்மலாக பார்த்தீங்கன்னா இமேஜஸ், வீடியோஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன டாக்குமெண்ட்ஸ் மட்டும் நம்ம சென்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து எல்லா ஃபைல்ஸையுமே நம்ம வந்து ஷேர் பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஒரு பிடிஎஃப் ஃபைல் ஒன்று வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏபிகே ஃபைல் வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்டிஎம்எல் ஃபைல் வச்சிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து சென்ட் பண்ணி பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஃபைல்ஸ் எல்லாத்தையும் நான் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணதுக்கப்புறம் நான் வந்து ஓப்பன் கொடுத்துட்றேன். ஓப்பன் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணுறீங்களான்னு கேட்குது. நான் வந்து சென்ட் இந்த பட்டனை நான் ப்ரெஸ் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம வந்து செலக்ட் பண்ண எல்லா ஃபைல்ஸுமே நமக்கு வந்து சென்ட் ஆகுது. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து சின்ன சின்ன ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணி நம்ம வந்து மற்ற ஃபைல்ஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ நம்ம வந்து டேரெக்டாக எல்லா ஃபைல்ஸுமே நம்ம வந்து ஷேர் பண்ணிக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.